பிரபஞ்ச டிவி அன்பர்களுக்கு ஆத்ம வணக்கம். கோல்டன் லேக் சேனல் பெயரை மாற்றி பிரபஞ்ச டிவியாக உங்களுக்கு அளிக்கிறோம். உங்கள் ஆதரவை தாருங்கள். எல்லோரும் சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணுங்க. இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி, மிக முக்கியமான நாள். அதை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். இப்போதெல்லாம் ஜனங்கள் கடவுளிடம் புலம்புவது, என்னை மட்டும் ஏன் இப்படி வைத்திருக்கிறாய், நான் என்ன பாவம் செய்தேன், இந்த ஜென்மத்தில் நான் எதுவும் செய்யவில்லை, போன ஜென்மத்தில் நான் என்ன செய்தேனோ என்று புலம்புகிறார்கள். என் சொத்தை அபகரித்து விட்டு அவன் நல்லா இருக்கிறானே என்றும் புலம்புகிறார்கள். இதுக்கு காரணம், போன ஜென்மத்தில் நீ அவனிடம் சொத்தை பிடுங்கி இருக்கிறாய். இந்த ஜென்மத்தில் அவன் பணபலம் ஆள் பலத்தோடு இருக்கிறான். அன்று நீ செய்ததை இன்று அவன் செய்கிறான். சிவனிடமோ அம்பாளிடமோ என்ன பாவம் செய்தேனோ என்று நாம் புலம்புகிறோம். இந்த பாவத்தை பற்றி நம் ஜாதகத்துல லக்னத்திலிருந்து 5ஆம் இடத்தில் ராகுவோ கேதுவோ சனியோ இருந்தால் நாம் கண்டுபிடிக்கலாம் போன ஜென்ம கர்மா என்னவென்று. உடனே ராகு கேது சனிக்கு பரிகாரம் செய்தால் சற்று கஷ்டங்கள் குறைகிறது. இந்த பாவத்திற்கு சித்தர்கள் சூட்சமமாக அற்புதமான விஷயத்தை தந்திருக்கிறார்கள். அதாவது பஞ்சபூத தத்துவத்தில் நிலபூதமாக அமர்ந்திருப்பதுதான் காஞ்சி மாநகரம். ஸ்ரீ காமாட்சி முதல் எண்ணில் அடங்காத கோயில்கள் கொண்டது இந்த காஞ்சி மாநகரம். தமிழ்நாட்டில் காஞ்சியில்தான் கையில் நூலையும் எழுத்தாணியும் வைத்து கொண்டு நமக்காக காத்து கொண்டிருக்கிறார் சித்திரகுப்தர். இருப்பது சின்ன கோயில்தான். சின்ன கோயில்தானே என்று நிறைய பேர் இங்கு போவதில்லை. முதலில் சித்திரகுப்தர் கோயிலுக்கு போய் தான் மற்ற கோயில்களுக்கு போய் நம்மளுடைய பரிகாரங்களை செய்ய வேண்டும். இன்னும் சிலர் கேதுவுக்கு பரிகாரம் செய்யணும் என்று கொள்ளுவை வைத்து சுற்றிவிட்டு வருவார்கள். எங்கள் கஷ்டங்களை போகணும் என்று இவரிடம் வேண்டிக் கொண்டு வருவார்கள். இது தவறு.
சித்திரகுப்தன் கேதுவாக இந்த ஸ்தலத்தில் அமர்ந்திருக்கிறார். இவரிடம் போய் என்ன வேண்டணும் அப்படின்னா, நான் எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் செய்தேனோ என்று தெரியவில்லை, அந்த பாவத்தை போக்க என்ன பரிகாரம் செய்யணும் என்று மன உருகி பிரார்த்தனை செய்யுங்கள். அப்போ சித்திரகுப்தர் உங்களுக்கு யார் மூலமாகவோ கனவு மூலமாகவோ சூட்சம வடிவில் தீர்வு சொல்வார். திடீர்னு யாராவது வந்து இந்த கோயிலுக்கு போங்கள் என்று உங்களிடம் சொல்வார்கள். யாராவது வந்து சாப்பாடு கேட்பார்கள். இந்த மாதிரி சித்திரகுப்தன் உங்களுக்கு வழிகாட்டுவார். நாம் தோஷங்கள், பிரம்மகத்தி தோஷங்கள் என்று நிறைய பரிகாரங்கள் செய்கிறோம். நிறைய பரிகாரங்கள் இருக்கிறது. நாம் புலம்பிக் கொண்டு இருப்பதை விட்டுவிட்டு சித்திரகுப்தனிடம் கேளுங்கள். அந்த காலத்தில் அரசவையில் ஞானிகள் நிறைய பேர் இருந்தார்கள். ராமர் ராவணனை வதம் செய்த பிறகு அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டது. அகஸ்திய முனிவர் ராமேஸ்வரத்தில் போய் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்ய சொன்னார். ராமர் ராமேஸ்வரத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து விட்டுதான் பிறகுதான் நாட்டை ஆண்டார். இப்போது நமக்கு சொல்வதற்கு எந்த ஞானியோ உண்மையான ஜோதிடர்களோ யாரும் கிடையாது. நமக்கு எல்லாவித கஷ்டங்கள் போக்க சூட்சமமாக காஞ்சி மாநகரில் சித்திரகுப்தர் அமர்ந்திருக்கிறார். இந்த மாதிரி சித்திரகுப்தரிடம் வேண்டிவிட்டு வரும்போது போன பௌர்ணமி அன்று எனக்கு சூட்சம வடிவத்தில் யாரோ வந்து எனக்கு உடனே ராமானுஜர் பிறந்த இடம் ஸ்ரீபெரும்புத்தூருக்கு போய் ராமானுஜரை சேவியுங்கள் என்று சொன்னார். இந்த மாதிரி உங்களுக்கும் சூட்சம வடிவில் நாம் செய்த பாவ கர்மாவை போக்க பௌர்ணமி அன்று சித்திரகுப்தர் கோயிலுக்கு போய் வேண்டினால் நிச்சயமா உங்களுக்கும் சூட்சம வடிவில் சொல்லுவார். உடனே சித்திரகுப்தரை வணங்குங்கள், நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இனி நாம் வாழ்க்கையில் புலம்பவே வேண்டாம். நன்றி, வணக்கம்.